சமத்துவக் கொள்கை சாதிகள் இல்லையடி பாப்பா, குலத்தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம். காக்கை குருவி எங்கள் சாதி, நீர் கடலும் மலையும் எங்கள் கூட்டம். தினசரி ஒழுக்கம், காலை எழுந்தவுடன் படிப்பு, பின் கனி கொடுக்கும் நல்ல பாட்டு, மாலை முழுதும் விளையாட்டு. வீரம் மற்றும் அறம் பாதகம் செய்வோரை கண்டால் நீ பயங்கொள்ளல் ஆகாது பாப்பா. பாட்டினில் அன்பு செய், பகைவனுக்கும் அருள்வாய் நன்னெஞ்சே.
வணக்கம். நாம இன்னைக்கு ஒரு முக்கியமான பேச்ச கொஞ்சம் ஆழமா அலச போறோம்.
ம்
சீமானோட பாரதியாரா பெரியாரா அப்படிங்கிற தலைப்புல அமைஞ்ச ஒரு உரை.
ஆமா, இது நிறைய விவாதங்களை கிளப்பின ஒரு பேச்சு.
நீங்க எங்களுக்கு அனுப்பி வச்ச இந்த உரைய நாங்க முழுசா கேட்டு அதுல இருக்கிற முக்கிய விஷயங்களை உங்களுக்காக தொகுத்து வச்சிருக்கோம்.
இது வந்து வெறும் ரெண்டு தலைவர்களை ஒப்பிடுற விஷயம் மட்டும் இல்ல.
கரெக்ட். இது திராவிட சித்தாந்தத்துக்கு ஒரு பதிலா தமிழ் தேசிய அரசியலை எப்படி கட்டமைக்க முயற்சி பண்றாங்க அப்படிங்கறதுக்கான ஒரு தெளிவான ப்ளூ பிரிண்ட் மாதிரி இருக்கு.
ஆமா, இந்த உரையாடலோட நோக்கம் அந்த பேச்சுல இருக்கிற வாதங்களையும் அதுக்கு பின்னால இருக்கிற வியூகத்தையும் புரிஞ்சுக்கிறது தான்.
சரி,
தன்னோட கருத்துக்களை நிலைநாட்ட சீமான் எப்படி வரலாற்றையும் சில குறிப்பிட்ட உருவகங்களையும் உணர்ச்சிபூர்வமான சொல்லாடல்களையும் பயன்படுத்துறாருன்னு பார்க்க போறோம்.
முக்கியமா ஒரு விஷயத்த தெளிவுபடுத்திடுறோம்.
ஆமா, இங்க நாம அந்த உரையில இருக்கிற கருத்துக்களை உங்களுக்கு எடுத்து சொல்றோமே தவிர இது எங்களுடைய கருத்துகளோ அல்லது நாங்க இத வழிமொழிறோமோன்னு அர்த்தம் கிடையாது.
நிச்சயமா எங்க வேலை அந்த மூலத்துல என்ன இருக்கோ அத உங்களுக்கு அச்சு பிசகாம கொண்டு வந்து சேர்க்கிறது தான்.
கரெக்ட்.
சரி, உள்ள போலாம். சீமானோட மொத்த வாதமும் ஒரே ஒரு மைய புள்ளில இருந்து தான் தொடங்குது. அதுதான் மொழி.
ஆமா, அதுதான் அஸ்திவாரம். அவர் பார்வையில ஒரு தேசிய இனத்தோட அடையாளமே அதோட மொழிதான்.
ம்.
அவர் சொல்றாரு, இந்தியாவுல மாநிலங்களையே சாதி மத அடிப்படையில பிரிக்கல, மொழி வாரியா தான் பிரிச்சிருக்காங்க.
ஓ, அந்த ஒரு வரியிலேயே மொழிக்கு எவ்வளவு பெரிய அரசியல் முக்கியத்துவம் இருக்குன்னு அவர் நிரூபிடுறாரு.
ஆமா,
இது வெறும் ஒரு கம்யூனிகேஷன் டூலுங்கிறத தாண்டி போகுது இல்லையா?
நிச்சயமா. அவர் மொழிய ஒரு இனத்தோட உயிரா பாக்குறாரு. ஒரு இனத்தை அழிக்கணும்னா முதல்ல அதோட மொழியை அழிச்சா போதும்னு அவர் சொல்றது ரொம்ப நேரடியான வாதம்.
மொழி போச்சுன்னா
கலை, இலக்கியம், பண்பாடு, வரலாறுன்னு எல்லாமே அழிஞ்சிடும். கடைசியில அந்த இனமே இல்லாம போயிடும். இதுதான் அவரோட வாதத்தோட சாராம்சம்.
அது மட்டும் இல்ல, தமிழ் மொழிய சும்மா ஒரு மொழின்னு சொல்லாம அதுக்கு ஒரு பிரம்மாண்டமான பிம்பத்தை கொடுக்கறார்.
ஆமா, ஐம்பதாயிரம் வருஷம் பழமையானது, உலகத்துக்கே வாழ்வியல் நெறிகளை சொல்லி கொடுத்தது.
கரெக்ட். பாரதியே வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடுன்னு பாடின மொழி அப்படின்னு அதோட புகழ உச்சத்துக்கு கொண்டு போறார்.
நீங்க கவனிச்சீங்கன்னா தெரியும், இந்த அடித்தளத்தை அவர் ரொம்ப வலுவா அமைக்கிறார்.
ஆமா,
ஏன்னா அடுத்து அவர் கட்டப்போற மொத்த கட்டிடமும் இந்த அஸ்திவாரத்து மேலதான் நிக்க போகுது.
புரியுது.
மொழிய ஒரு இனத்தோட உயிரா, தாயா சித்தரிச்சதுக்கு அப்புறம் அந்த உயிரை யாராவது சிதைச்சாங்கன்னு சொன்னா அது எவ்வளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வியூகத்தை தான் அவர் பயன்படுத்துறார்.
இப்போ புரியுது. மொழியை இவ்வளவு உயரத்துல வச்சுட்டு அங்கேருந்து நேரா திராவிட அரசியலோட மையமான பெரியார் மேல தன் தாக்குதலை தொடங்குறாரு.
இங்கதான் விவாதம் பயங்கர சூடு பிடிக்குது.
ஆமா.
இது ஒரு நேரடியான மோதல். அவர் பெரியார் மேல வைக்கிற குற்றச்சாட்டுகளை ஒரு மூணு வகையா பிரிக்கலாம். முதல் குற்றச்சாட்டு ரொம்ப நேரடியானது, மொழியை இழிவுபடுத்தியது.
அந்த மேற்கோள்கள் அவர் பயன்படுத்தும் போது அது கேட்பவர்களுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியை கொடுக்கும்னு நினைக்கிறேன்.
சந்தேகமே இல்ல. பெரியார் தமிழ் மொழிய சனியன்னும் அதை படிச்சா பிச்சை எடுக்க கூட லாயக்கப்படாதுன்னு சொன்னதா சீமான் மேற்கோள் காட்டுறார்.
ஓ,
யோசிச்சு பாருங்க, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் மொழிய ஒரு இனத்தோட உயிர்னு கேட்டிருக்கீங்க. இப்போ அந்த இனத்தோட ஒரு பெரிய தலைவர் அந்த உயிரையே இப்படி இழிவுபடுத்தினதா கேட்கும்போது அது இயல்பாகவே ஒரு கோவத்தையும் ஒரு விதமான நிராகரிப்பையும் ஏற்படுத்தும்.
இது ஒரு உணர்ச்சிகரமான தாக்குதல்.
ஆமா.
சரி, மொழி மேல தாக்குதல் வச்சாச்சு. ரெண்டாவது குற்றச்சாட்டு என்ன?
ரெண்டாவது, வரலாற்றை அழித்தது. இது இன்னும் ஆழமான குற்றச்சாட்டு. சீமான் பார்வையில கோயில்கள் வெறும் வழிபாட்டு தலம் கிடையாது.
அது ஒரு
அது ஒரு வரலாற்று பேராவணம், ஒரு மெகா வரலாற்று ஆவணம்.
அதாவது கோயில்களை ஒரு லிவிங் மியூசியம் மாதிரி பாக்குறாரு இல்லையா?
மிகச்சரியா சொன்னீங்க. நம்ம தாத்தா யாரு, நம்ம பாட்டன் யாரு, அவன் என்ன செஞ்சான், என்ன தானம் கொடுத்தான், நிலத்தை எப்படி அளந்தான்ங்கிற எல்லா தகவலும் அந்த கோயில் சுவர்கள்ல கல்வெட்டா இருக்கு.
அதுதான் நம்மளோட வரலாறுங்கிறது அவரோட பார்வை.
ஆமா. ஆனா பெரியார் அத முட்டாள்தனம், காட்டுமிராண்டித்தனம்னு சொல்லி அந்த வரலாற்று பதிவுகளையே அழிச்சிட்டாருன்னு குற்றம் சாட்டுறார்.
இது வந்து பெரியாரோட பகுத்தறிவு வாதத்தை தமிழ் இனத்துக்கு எதிரான ஒரு வரலாற்று அழிப்பு நடவடிக்கையா மாத்துற ஒரு முயற்சி மாதிரி தெரியுது.
எக்ஸாக்ட்லி. இது ஒரு புத்திசாலித்தனமான ரீஃப்ரேமிங். உங்க பகுத்தறிவு எங்க வரலாற்றை அழிச்சிருச்சுன்னு சொல்றது அந்த வாதத்தை முற்றிலும் வேறொரு தளத்துக்கு கொண்டு போகுது.
ஓகே, மொழி, வரலாறு. மூணாவது குற்றச்சாட்டு அடையாளத்தை திணிக்கிறது பத்தினது. இது கொஞ்சம் நுட்பமா இருக்கு.
ரொம்ப நுட்பமானது, ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்தது. அவர் ஒரு உதாரணம் சொல்றாரு.
திருச்சியில இருக்கிற பேருந்து நிலையங்கள்.
ஆமா, அங்க திராவிட தலைவர்களோட பேர்கள் இருக்கு. ஆனா பெரும்பிடுகு முத்தரையர் மாதிரி ஒரு தமிழ் மன்னனோட பேரோ இல்ல கியாபே விஸ்வநாதம் மாதிரி ஒரு தமிழ் ஆளுமையோட பேரோ ஏன் வெக்கப்படலைன்னு கேள்வி கேட்கிறாரு.
இது வெறும் பேர் வைக்கிற பிரச்சனை இல்ல, இது ஒரு பெரிய அரசியல் குறியீடு.
நிச்சயமா. இதன் மூலமா தமிழ் அடையாளங்கள் திட்டமிட்டு மறைக்கப்பட்டு அதுக்கு மேல திராவிட அடையாளங்கள் ஒரு போர்வை மாதிரி போர்த்தப்பட்டிருக்குன்னு அவர் வாதிடுறாரு.
ம்
இந்த இடத்துல அவர் சொல்ற ஒரு ஒரு வரி ரொம்ப முக்கியமானது. வரலாறு இருப்பவன் தேடுவான், வரலாறு இல்லாதவன் திருடுவான்.
ஓ.
இங்க திராவிட சித்தாந்தத்துக்கு சொந்தமா வரலாறு இல்ல, அதனால அது தமிழ் வரலாற்றை மறைத்து தன் அடையாளத்தை திணிக்குதுன்னு அவர் மறைமுகமா சொல்றார்.
அப்போ மொழி, வரலாறு, அடையாளம்னு மூணு தளங்களிலும் பெரியார ஒரு எதிர் சித்திரமா வரைஞ்சிட்டார். அப்போ இதுக்கு மறுமுனையில ஒரு கதாநாயகன் தேவைப்படுமே.
ஆமா, அங்கதான் பாரதியாரை கொண்டு வர்றார்.
ஒரு வில்லனை எவ்வளவு வலுவா உருவாக்குறோமோ அந்த அளவுக்கு கதாநாயகனையும் வலுவா உருவாக்கணும்.
கரெக்ட். இங்க பாரதியாரோட பிம்பத்தை அவர் பல கோணங்கள்ல கட்டமைக்கிறார். முதல்ல அவரை ஒரு சமய நல்லிணக்கவாதியா முன்னிறுத்துறார்.
அக்ரகாரத்திலிருந்து அல்லாவையும் இயேசுவையும் பாடிய ஒரு ஐயன் உலக வரலாற்றில் கிடையாதுங்கிற அந்த வரி ரொம்ப சக்தி வாய்ந்ததா இருக்கு.
ஆமா, ஏன்னா அது பாரதிய ஒரு குறிப்பிட்ட மத வட்டத்துக்குள்ள இருந்தும் சாதி வட்டத்துக்குள்ள இருந்தும் ஒரே வரியில விடுவிக்குது.
அவரை எல்லாருக்குமான ஒரு பொதுவான ஆளுமையா மாத்துது.
ஆமா, இது முதல் படி.
அடுத்த படி அவரை ஒரு சாதி ஒழிப்பாளரா காட்டுறது. ஆனா பாரதியோட பிறப்ப வச்சு அவர் மேல இருக்கிற விமர்சனங்களை எப்படி சீமான் எதிர்கொள்றார்?
பாரதியோட வரிகளையே ஆயுதமா எடுத்துக்கிறார். சாதிகள் இல்லையடி பாப்பா, குலத்தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம் பாடுன ஒருத்தரை எப்படி ஒரு சாதிக்குள்ள அடைக்க முடியும்னு ஒரு எதிர்கேள்வி கேட்கிறார்.
அதாவது பாரதியோட பிறப்பை விட அவரோட வார்த்தைகளுக்கு தான் அதிக மதிப்பு கொடுக்கணுங்கிற வாதத்தை அவர் முன்வைக்கிறார்.
ஆமா,
சரி, சமய நல்லிணக்கவாதி, சாதி ஒழிப்பாளர். ஆனா இந்த வாதங்களோட உச்சம்னு நான் நினைக்கிறது அவர் பயன்படுத்துற அந்த உருவகம்தான்.
அது ரொம்ப உணர்ச்சி பூர்வமா இருக்கு.
நீங்க தமிழ் தாயை உருவகப்படுத்துறத சொல்றீங்க.
அதுதான் அவரோட பேச்சோட உச்சகட்டம். அது ஒரு அரசியல்வாதம் கிடையாது, அது ஒரு கதை, ஒரு நவீன புராணம் மாதிரி.
ஆமா, தமிழ் தாய் சாக கிடக்குறா, அவளுக்கு ரத்தம் தேவைப்படுதுங்கிற அந்த சித்திரமே மனச பாதிக்குது.
அதோட உச்சம் என்னன்னா, அந்த நிலையில் ஒத்தை மகன் வந்தான், தன் மொத்த ரத்தத்தையும் கொடுத்து அந்த தாயை காப்பாற்றினான்.
வாவ்!
காப்பாற்றப்பட்ட அந்த தாய் நம் தமிழ் தாய், காப்பாற்றியவன் நம்முடைய பாட்டன் பெரும்பாவலன் பாரதின்னு அவர் சொல்லும்போது.
அது பாரதிய ஒரு மீட்பரா, தமிழ் இனத்தோட காவலனா மாத்துது.
ஆமா, கவிஞர் சமூக சீர்திருத்தவாதின்னு சொல்றதை விட இது ஒரு பெரிய ஸ்டோரி டெல்லிங். அரசியல்ல கதைகளுக்கு எப்போதுமே ஒரு தனி இடம் உண்டு.
அந்த தாய்மகன் உருவகம் உண்மையிலே ரொம்ப பவர்ஃபுல். சரி, பெரியார ஒரு வில்லனாவோ பாரதிய ஒரு கதாநாயகனாவோ நிறுவிட்டாரு. இந்த ரெண்டு வரலாற்று ஆளுமைகளை வச்சு இப்போ நடக்கிற அரசியலை அவர் எப்படி விமர்சிக்கிறாரு?
இங்கதான் அவர் தன்னோட நேரடி அரசியல் தாக்குதலுக்கு வர்றார். அதுக்கு அவர் பயன்படுத்துற வார்த்தை பூச்சாண்டி.
பூச்சாண்டி.
நூறு வருஷமா பார்ப்பனன் வந்துவிடுவான்னு ஒரு பூச்சாண்டியை காட்டி திராவிட கட்சிகள் தமிழர்களை பயமூர்த்திய ஓட்டு வாங்குறாங்கன்னு கடுமையா சாடுறார்.
அதாவது அவங்க ஒரு பய அரசியலை, ஒரு ஃபியர் பாலிடிக்ஸ செஞ்சுதான் ஆட்சியை பிடிக்கிறாங்கன்னு சொல்றாரு.
ஆமாம், அதே நேரத்துல இன்னொரு பக்கத்தையும் அவர் தாக்குறார். திமுக இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் பாதுகாப்புன்னும், பாஜக இந்துக்களுக்கு பாதுகாப்புன்னு சொல்லி.
ரெண்டு தரப்புமே பாதுகாப்பு அரசியல் பண்றாங்கன்னு விமர்சிக்கிறாரு.
கரெக்ட். அதாவது ஒருத்தர் சிறுபான்மையினரை பாதுகாக்கிறதா சொல்றாரு, இன்னொருத்தர் பெரும்பான்மையினரை பாதுகாக்கிறதா சொல்றாரு.
ஆனா தமிழனை யாரு பாதுகாக்கிறதுங்கிற கேள்வி அவரே எழுப்புறார்.
இந்த விமர்சனத்தோட உச்சமா அவர் பயன்படுத்துற அந்த கடப்பாறை உருவகம், அதுதான் அந்த முழு விவாதத்தோட மையப்புள்ளியா இருக்கு.
நிச்சயமா அது வெறும் ஒரு உருவகம் இல்ல, அது ஒரு அரசியல் பிரகடனம்.
எந்த பிராமண எதிர்ப்ப காட்டி திராவிட இருப்ப கட்டமைத்தீர்களோ
அதே பிராமண கடப்பாறையை கொண்டு அந்த பாழடைந்த சுவரை நான் தகர்ப்பேன்னு அவர் சொல்றதுல ஒரு அரசியல் ஜுஜித்சு இருக்கு.
அரசியல் ஜுஜிட்சுவா? அதை கொஞ்சம் விளக்குங்களேன்.
அதாவது எதிரியோட பலத்தையே அவனுக்கு எதிரா திருப்புறது. திராவிட அரசியலோட மையமான ஆயுதம் பிராமண எதிர்ப்பு.
ஹம்.
சீமான் என்ன சொல்றான்னா, உங்க ஆயுதத்தையே நான் எடுத்து ஆனா அதை பாரதிங்கிற ஒரு பிராமணரா மாத்தி உங்க கோட்டையே இடிக்க போறேன்னு சொல்றாரு.
இது அவங்களோட சித்தாந்தத்தையே தலைகீழா திருப்புற ஒரு முயற்சி.
ஆமா, அவங்களோட பெரிய எதிரியா காட்டப்பட்ட ஒரு அடையாளத்தையே தன்னோட பெரிய ஆயுதமா மாத்துறாரு. அதனாலதான் அது ரொம்ப சக்தி வாய்ந்ததா இருக்கு.
பாரதி என்ற பெருங்கருவியை முன்பே எடுத்திருக்க வேண்டும்னு அவர் சொல்றது, இது ஒரு அரசியல் வியூகத்துல செஞ்ச தாமதம்னு அவர் ஒப்புக்கிற மாதிரி இருக்கு.
அப்படியும் எடுத்துக்கலாம், இல்லனா இப்பதான் சரியான நேரம் வந்திருக்கணும் எடுத்துக்கலாம்.
சரிதான்.
அதோட இது ஒரு மாற்று அரசியலுக்கான அறைகூவலாவும் இருக்கு. வரலாற்றில் புறக்கணிக்கப்பட்ட இனத்தின் மக்கள் ஒரு நாள் தங்களுக்கான வரலாற்றை தாங்களே எழுதுவார்கள்னு சொல்றதும்.
பிரபாகரனோட பிள்ளைகள் அவங்க வரலாற்றை எழுதுவாங்கன்னு சொல்றதும்.
ஆமா, அது ஒரு புரிய புடத்தக்கக்கான அழைப்பு. திராவிடத்துக்கு மாற்றா இதுதான் எங்களோட வரலாறுன்னு அவங்க சொல்றாங்க.
கடைசியா அவர் தன்னோட நிலைப்பாட்டை ரொம்ப ஆணித்தரமா சொல்றாரு, சமரசத்துக்கே இடமில்லாத மாதிரி.
ஆமா, தமிழை போற்றியவனுக்கு சிவனாக இரு, தமிழை தூற்றியவனுக்கு யமனாக இருங்கிறது ஒரு நேரடியான கட்டளை மாதிரி இருக்கு.
பாரதியை போற்றுவதுங்கிறது ஒரு விருப்பத் தேர்வில்ல,
அது ஒவ்வொரு தமிழனின் பிறவிக்கடமைன்னு அவர் அழுத்தமா சொல்றாரு.
ஆக மொத்தம் இந்த உரை வெறுமனே ரெண்டு தலைவர்களை ஒப்பிடுறது மட்டுமல்ல, இது திராவிட அரசியலோட அடித்தளத்தையே கேள்வி கேட்டு தமிழ் தேசிய அரசியல ஒரு மாற்றா முன்வைக்கிற ஒரு முழுமையான முயற்சி.
இல்லவே இல்ல. ஆமா, அது ஒரு சித்தாந்த போர் பிரகடனம். பழைய கதையை உடைச்சு ஒரு புதிய கதையை உருவாக்க முயற்சி பண்றாங்க. அந்த புதிய கதைக்கு பாரதிய கதாநாயகனா முன்னிறுத்துறாங்க.
இந்த உரையாடல் உங்களுக்குள்ள ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்பலாம்.
உம்
ஒரு இனத்தோட வரலாற்றையும் அடையாளத்தையும் கட்டமைக்கும் போது இது மாதிரி சிக்கலான ஆளுமைகளை தெளிவான கதாநாயகர்களாகவும் வில்லன்களாகவும் சித்தரிக்க வேண்டியது அவசியம்தானா?
இல்ல, அவங்களோட எல்லா முரண்பாடுகளோடும் நிறை குறைகளோடும் அவங்கள அப்படியே புரிஞ்சிக்க நமக்கு இடம் இருக்கா?
இது நீங்க யோசிக்க வேண்டிய ஒரு முக்கியமான கேள்வி.